ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியலாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து கதறாரு. எதுக்காக வந்து கதறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு கிட்ட வந்து ஒரு வார்த்தை கூட வந்து சொல்லாமல் கொள்ளாமல் வந்து இந்த வீட்டை விட்டு வந்து போயிருக்கான்னா அவளுக்கு வந்து என்ன தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்கிட்ட ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டு போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்து உங்ககிட்ட சொல்லாமல் போயிருக்கான்னா அப்போ என்ன அர்த்தம்? உன்னை மதிக்கலன்னு அர்த்தம். நீ அவளை வந்து இந்த வீட்டில் வந்து வச்சிட்ருக்க, இன்னும் வந்து அவளை வந்து இந்த வீட்டிலேயே வந்து வச்சிட்ருப்பியா நீ? எதுக்காகடா இந்த வீட்டில் வந்து வச்சிட்ருக்க நீ அவளை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து இன்னும் வந்து அந்த இடத்துல வந்து கோபத்தை வந்து உண்டாக்குற மாதிரி வந்து பேசிடுறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் எந்த சூழ்நிலைக்காக வந்து மல்லி வந்து அந்த வீட்டை விட்டு வந்து வெளியே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து கணிக்க முடியாத அளவுக்காக வந்து மல்லி வந்து நடந்திருப்பாங்க. மல்லிக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்து வந்திருக்கு, அதனால் வந்து சொல்லாமல் ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு எமர்ஜென்சியான ஒர்க்குனால வந்து போயிருக்காங்க. அதை வந்து புரிஞ்சிக்காத நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எதுக்காக வந்து விஜய் வந்து மல்லிக்காக வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, மல்லியோட அண்ணாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து வந்துருச்சுங்க. நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து மயக்கம் போட்டு கீழே வந்து விழுந்துட்டாரு மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோன் வந்து வருது. அதுக்கு உடனே வந்து இப்போ வந்து என்ன ஆச்சு அண்ணனுக்கு, அண்ணனை வந்து எங்கே சேர்த்துருக்கீங்க, என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து பதறி அடிச்சுக்கிட்டு வந்து ஓடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி கிட்ட வந்து திட்டு வாங்கிட்டு தாங்க வந்து போகிறாங்க. எதுக்காக வந்து திட்டு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பாலை வந்து ஸ்டவ் மேலே வந்து வச்சுட்டு அப்படியே வந்து சைலண்ட்டாக வந்து இருந்தாங்க. அந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கி வந்து மொத்தமாக வந்து கீழே வந்து போயிடுச்சு. அதுக்கு உடனே வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு, ஏய் என்னடி பண்ணிகிட்ருக்க, உனக்கு வந்து அறிவு ஏதாச்சும் இருக்கா இல்லையா, அங்கே பாரு மொத்த பாலையும் வந்து கீழே வந்து போயிடுச்சு, எல்லாமே வந்து ஞாபகம் வந்து இங்கே இருக்கணும், நீ வந்து எங்கேயோ யார் மேலேயோ வச்சுக்கிட்டு வந்து இருக்கியா ஞாபகத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துலையே வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி வந்து பேசிடுறாங்க நம்ம மல்லியை. என்ன தான் நீங்கள் வந்து அசிங்கப்படுத்துங்க, கவலைப்படுத்துங்க, என்னன்னாலும் பண்ணுங்க, ஆனால் எனக்கு வந்து என்னுடைய விஜய் சார் வந்து என்னை வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கணும், எனக்காக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும் அப்படின்ட்டு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன் நான். ஆனால் அது வந்து நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சாலுமே வந்து ஆனால் இருந்தாலே வந்து மனசு வந்து அந்த மாதிரி வந்து கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு வந்து நிற்கிறாங்க. சரி, அப்படி யோசிச்சுட்டு நிற்கும் போதே வந்து ஒரு ஃபோன் வந்து வருது அவங்க முன்னாடியே. அந்த ஃபோன் காலை வந்து எடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி தான் வந்து பேசுகிறாங்க. உங்கள் அண்ணாக்கு வந்து ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லி சொன்னதும் பதறி அடிச்சுக்கிட்டு வந்து போயிட்டாங்க. போனதும் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அண்ணியை பார்த்ததுமே வந்து கண் கலங்கி வந்து, அண்ணி என்ன ஆச்சு என் அண்ணனுக்கு, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு விலாவாரியாக வந்து கேட்குறாங்க. கேட்டு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கண்ணீர் மல்க வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. அவங்க அண்ணியும் இப்படி தான் வந்து நான் வந்து சமைக்கிறதுக்காக வந்து கிச்சனுக்கு வந்து போயிருந்தேன். ஆனால் அவர் வந்து சோஃபா மேலேயோ டிவி முன்னாடியோ வந்து உக்காந்துட்டு இருந்தார். அப்படியே வந்து நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு வந்து கீழே வந்து விழுந்துட்டுருக்காரு அந்த மனுஷன். என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு வந்து தெரில. சரி, உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூப்பிட்டு வந்து சேர்த்தியாச்சு. இப்போ வந்து இங்கே வந்து ஆப்ரேஷன் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணுன்னெல்லாம் வந்து சொல்கிறாங்க. எனக்கு ரொம்பவே வந்து பயமாக இருக்குது மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கிட்ட வந்து கதையிட்டு இருக்காங்க.
என்னதான் இருந்தாலும் வந்து மல்லியோட அண்ணா வந்து என் முகத்திலே வந்து முழிக்காத அப்படின்னலாம் வந்து சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மல்லி தான் வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. சரி ஓகே, டாக்டர்கிட்ட வந்து பேசலாம், இருங்க நீ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம், பொறுமையாக இருங்க, எதுவும் ஆகாது அண்ணாக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து டாக்டர் வந்து வராங்க. டாக்டர்கிட்ட வந்து பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இல்லை அவருடைய கண்டிஷன் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, அந்த கிரிட்டிக்கல் கண்டிஷனில் வந்து அவர் வந்து நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. அப்படி சொன்னதுமே வந்து சரிங்க பண்ணிடலாம், ஆனால் எவ்வளோ ஆகும் என்ன ஆகும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம மல்லி வந்து கேட்குறாங்க. அதுக்கு உடனே டாக்டரும் வந்து சொல்கிறாங்க, 5 லட்ச ரூபா பணம் இருந்தால் மட்டும்தான் வந்து அவருடைய சர்ஜரியை வந்து நாங்கள் வந்து பண்ணுவோம், அதுக்கான வேலைப்பாடை வந்து எடுத்து வந்து நாங்கள் வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. 5 லட்சமா அப்படின்னு சொன்னதுமே வந்து எல்லாருமே வந்து வாயை பொளந்துட்டாங்க அந்த இடத்துல. என்னது மல்லியோட அண்ணியும் சரி மல்லியுமே சரி அந்த இடத்துல வந்து வாயை பொளக்குறாங்கன்னா அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வந்து எப்படி வந்து புரட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து கண் கலங்கி வந்து நிற்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.